வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா சைட் பூமிங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா குடிமங்கலம் ஏரியா லொக்கேட் ஆயிருக்குதுங்க. லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ கரூர் மெயின் ரோடு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 1 ஏக்கராங்க. இந்த பென்சிங் பண்ணிக்கிறத லேண்டுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி வருங்க. இதான் மெயின் ரோடுங்க. லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. குடிமங்கலத்துலேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பெதப்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க. சுற்றி வந்து பென்சிங் பண்ணிட்டாங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக வந்துருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வைக்கிறதுக்கு அருமையான லேண்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 1 ஏக்கரா சேர்த்தி 1,60,00,000 ரூபா சொல்கிறாங்க. லேண்டை பார்த்து பிடிச்சா மறுபடி விலை பேசிக்கலாங்க. இங்கேருந்து குடிமங்கலம் 3 கிலோமீட்டருங்க, பெதப்பம்பட்டி 3 கிலோமீட்டருங்க. பெதப்பம்பட்டிக்கும் குடிமங்கலத்துக்கும் சென்டராக வந்துருங்க லேண்டு. ஃபென்சிங் பண்ணி அக்னி மூலையில் கேட் போட்டாங்க. இதெல்லாம் மெயின் ரோட்லேருந்து உள்ளே வரக்கான பாதைங்க.
இந்த லேண்டுக்கு வடவாரம் பார்த்தீங்கன்னா தோப்பு தான் இருக்குதுங்க. இதோட ரேட் வந்து மொத்தமாக வந்து 1,60,00,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.